அதிமுக என்ற மாபெரும் அரசியல் இயக்கம் வலிமை வாய்ந்த அரசியல் இயக்கமாக தொடங்கப்பட்ட நாளிலிருந்து, அதாவது இன்னும் சொல்லப்போனால் 2016 வரை ஒரு மாபெரும் மக்கள் சக்தி மிக்க அரசியல் இயக்கமாக இருந்தது. அதற்கு பிறகு ஏற்பட்ட தொடர் தோல்விகள், ஸோ இவைகளையெல்லாம் ஆய்வு செய்கின்ற பொழுது மத்திய அரசில் இருக்கின்ற ஒரு அரசியல் கட்சி அதோடு தோழமை வைப்பது எல்லா நிலைகளிலும் சிறந்து விளங்கக்கூடிய கட்சி வளர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பு உள்ளதென்பதை கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக நான் களத்தில் நின்று அறிந்தவன். ஆகவேதான் அந்த அனுபவங்களை எல்லாம் இப்பொழுது பொருத்தி பார்த்தால் இந்த கட்சி மீண்டும் பலம் பெறுவதை தடுக்க முடியாது. ஆகவே சின்ன சின்ன குறைபாடுகள், சின்ன சின்ன மனக்கசப்புகள், சங்கடங்கள் இவைகளெல்லாம் நிலையானதல்ல. அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, என்ன அதெல்லாம் நீங்கள் இளைஞர்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
நிரந்தர எதிரியும் கிடையாது. நிரந்தர எதிரியும் கிடையாது.
அதுக்காகத்தான் சொல்கிறேன். அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, எதிரியும் கிடையாது. இந்த ஃபார்முலாவை எப்பொழுதுமே எல்லா நிலைகளிலும் கடைப்பிடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவர்களின் கடந்த கால அரசியல் அனுபவம்.